தென்னை மரம், இளநி மரம்.
அடுத்து வா, அடுத்து வா, அடுத்து வா.
அடுத்து நம்ம கனகா மரத்தில் முட்டை ஓடுற மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு முட்டை வந்திருக்கு. அடுத்து வந்து இங்கே பாருங்க, தென்னங்கண்டு வச்சிருக்கோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் தழுக்கணும். அடுத்து
அடுத்து கம்மி, இங்கே வா, இங்கே.
அடுத்து இது கேவலமாக கண்டு. அடுத்து இங்கே வாருங்க, ரோசா பூ கண்டு இருக்கு. இந்த ரோசா பூ கண்டு வந்து நம்ம கல்லுப்பட்டியில் வாங்கினதான். ஒரு பூ நல்லா புழுத்துருக்கு பார்த்தீங்களா, அழகா. அடுத்து வாங்க, இதில் மொட்டை வச்சிருக்கு பாருங்க, நல்லா பாருங்க, மொட்டை வச்சிருக்கா. அடுத்து பாருங்க, இங்கே தழுத்து இருக்கு வேற, அதே இடத்துல தழுத்து இருக்கு, பூ முளைக்க போகுது. இங்கே பாருங்க. அடுத்து நம்மளோட லவா பழோட கண்டி இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் ரொம்ப பெரிய பெருசாகி நவாப்பழம் கிடைச்சிரும். அடுத்து வாங்க, இங்கே பாருங்க, நம்மளோட பூச்செடியில் 3 பூ பூத்துருக்குங்க. இங்கே வேற ஒரு மொட்டு இருக்குங்க பாருங்க, நல்லா பாருங்க, நல்ல ஒரு மொட்டு இருக்கா. அடுத்து வாங்க, அடுத்து வந்து இங்கே தழுத்து இருக்கு. அப்போ இங்கே ஒரு பூ பூத்து இருக்கு பார்த்தீங்களா, எப்படி அழகா இருக்கா. அடுத்து வாங்க, அடுத்து இங்கே பாருங்க, ரோசா பூ கண்டு. இது வந்து நல்லா இருக்கும். இதில் தழுக்கவும் இல்லை, எதுவுமே செய்யலை. ஆனால் தானாக அவங்க கடையில் பூ பூத்துருச்சு. அடுத்து வாங்க, இது தழுக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்ச நாளில் வளர்ந்துரும் போல். சரி, அடுத்து வாங்க, நம்ம தக்காளி கண்டு. இது கொஞ்ச நாளில் இன்னும் பூ வந்துடும். இது லேசாக ஒரு மொட்டு இருக்குது பாருங்க, இங்கே லேசாக ஒரு மொட்டு இருக்கா, அதில் இருந்து பூ வந்து காய் காய்ச்சிரும். அடுத்து இங்கே வாங்க, இங்கே லேசாக ஒரு மொட்டு இருக்கா, அங்கனையும் அதையும் இந்த 3 பூ 3 இது இருக்கு பாருங்க. அவ்வளோதான். அடுத்து வாங்க, அடுத்து இந்த கண்டு தழுத்து இருக்கு, வேகமாக முளைச்சிரும். வாங்க, அடுத்து தக்காளி. தக்காளி கண்டுல இன்னும் பெருசாக இருக்கு. இது கொஞ்சம் பூ பூத்துரும்னு நினைக்கிறேன். வாங்க, இது ஒரு தண்டை கண்ணுங்க பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இது ஒன்று அதே மாதிரி தாங்க, ரொம்ப நல்லா முளைச்சிச்சுன்னா வேலை முடிஞ்சுங்க. வாங்க போ.
வா, அடுத்து இதை கம்மி வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா,
இங்கே பாருங்க, கத்திரிக்கண்டு. ஏய் கத்திரிக்கண்டு இங்கே பாருங்க. அடுத்து கொய்யா கண்டு. கொய்யா கண்டு சின்னதாக தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சுன்னா கொய்யாக்காய் காய்ச்சி.
தள்ளு தள்ளு.
அடுத்து இங்கே பாருங்க, கத்திரிக்காய். கத்திரிக்காய் கண்டில் இப்பயே ஒரு பூ முளைச்சிருச்சு. அடுத்து இன்னொன்று முளைச்சிருச்சுன்னா காயே போதுரும். நல்லா அடுத்து வாங்க, இங்கன்னு ஒரு தென்னங்கன்று இருக்கு. இந்த தென்னங்கன்றும் கொஞ்சம் ரெண்டு இது இருக்கு. ஒன்று சின்னதாக இருக்கு, இன்னொன்று பெருசாக இருக்கு. வித்தியாசம் ரெண்டுமே, ஆனால் ரெண்டுமே வித்தியாசம் தான். இங்க பாருங்க, தென்னங்கன்று தழுக்கிற மாதிரி இருக்கு, தழுக்கிற மாதிரி இருக்கு.
தென்னங்கண்டில் வாழைங்கண்டு.
அது தண்ணி விட்டனால இப்படி இருக்கு. அடுத்து இது வந்து ஒரு வித்தியாசமான கன்று, பேரு தெரியாது, இன்னும் வித்தியாசமான கன்று இங்க பிடுங்கி வச்சாங்க. அடுத்து இங்க பாருங்க, குவா கொலை கண்டு. இது இப்படிதான் இருந்துச்சு. வாங்கலை, ஆனா ஒரு விறகு எடுத்து ஊண்டி வச்சிருக்கோம். அடுத்து இதுவும் அதே மாதிரி தான், மொதல் காமிச்சோம்ல அதே இது. இதுவும் பேரு தெரியாது, ரெண்டுமே வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ.
அள்ளு போ.
வாங்க, அடுத்து இங்க பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி ஒன்று இருக்கு. அடுத்து இங்க வேற ஒரு செடி முளைக்குது, வேப்பங்கண்டு, கொய்யாக்கண்டு முளைக்குது.
கொய்யா கண்டு,
அடுத்து இங்க பாருங்க, ஒரு தென்னைக்கண்டு முளைக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா இன்னும் நல்லா முளைக்கும். வாங்க, அடுத்து இதுவும் முத காமிச்ச
வாழைக்கண்டு, வாழைக்கண்டு.
குழா. இதுக்குள்ள வேற ஒன்று இருக்குங்க. உள்ள
ஒரு கிழங்கு இருக்கு.
உள்ள வந்து வாழை இலை இருக்கு, வாழை இது இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க வச்சிருக்கோம் ஒன்று, இங்கேயும் வாழை தண்டு தாங்க.
வாங்க,
அடுத்து இங்கேயும் வாழைக்கண்டு தான் காய்ஸ், பாருங்க. உள்ள இருக்கு காய்ஸ், பாருங்க. ரொம்ப சின்னதா இருக்கனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் நல்லா தோணுங்க காமிக்கிறேன்,
தெரியுதா?
தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
தெரியுது தெரியுது. தெரியுது. வா,
அடுத்து தென்னங்கண்டு தான். இது கொஞ்சம் பெருசா ஆனோன்னு எள்ளி அங்கே ஒரு மரம் காமிச்சோம்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே, அதே மாதிரி அந்த அங்கன ஒன்று, அங்கன ஒன்று, அங்கன ஒன்று, அங்கன ஒன்று, இங்கன ஒன்று, இங்கன ஒன்று, அங்கே ரெண்டுமே அதே மாதிரி காமிச்சிடும்.
நீ போமா. சரி, டக்குன்னு முடிவா.
நெக்ஸ்ட் வாங்க, இங்கே தென்னங்கண்டு தான் காய்ஸ், பாருங்க.
தென்னங்கண்டு இல்லை, வாழைங்கண்டு. வா, பிடிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது.
வாழைக்கண்டு பாருங்க காய்ஸ், நல்லா இருக்கா? இது தண்ணி விட்டனால தான் இப்படி இருக்கு. இது ஒரு வித்தியாசமான கண்டு. மொதல் ரெண்டு காமிச்சோம்ல, மூணு காமிச்சோம்ல, அதே மாதிரி இதுவும் ஒரு கண்டு தான். அடுத்து வாங்க, அடுத்து வந்து இங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொஞ்சம்
ரொம்ப இதாக முளைச்சிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சமாக முளைச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் முளைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வாங்க, இதுவும் மொதல் காமிச்சோம்ல நாலு, அதே மாதிரி இதுவும் கைஸ்.
அந்த மூணு இது இது வந்து முருங்கைக்கண்டுன்னு சொல்லுவாங்க அந்த இது ஃப்ரெண்ட்ஸ்.
இது முருங்கைக்கண்டு கைஸ்.
இது வந்து இந்த செடி வந்து
இது
வாட்டர் மெலன் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த இது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாட்டர் மெலன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வாட்டர் மெலன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வாட்டர்,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வாட்டர் மெலன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒரு இதுவும் வாட்டர் மெலன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வாங்க,
இவ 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 எடுக்காத, இதுவும் அந்த தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வாழை,
சரி வா. இது வந்து
இதுவும் ஒரு கோகோனட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது காமிச்சிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து இங்கிட்டு வா, இங்கே வா, இங்கே வா.
அடுத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பூ பூத்துருக்கு, அங்கே பூ பூக்காமல் இருந்திருக்கு. அடுத்து வா, இங்கேயும் இருக்கு. ஆனால் இதில் மொட்டும் வைக்கல, எதுவும் வைக்கல. இங்கேயும் வைக்கல, இங்கேயும் வைக்கல, இங்கேயும் வைக்கல.
இது வேற கண்டு, வேற கண்டு.
இது வேற கண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வேற கண்டுங்க. இந்த மொத காமிச்சோமா தென்னங்கண்டு, அந்த கண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய். இங்கே ஒரு பாவக்காய் இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாவக்காய் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாவக்காய் இருக்கு. அடுத்து வாங்க, இன்னொன்று பாவக்காய் காமிக்கிறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு பாவக்காய் இருக்கு. அடுத்து இங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி எடுக்கும்.